3 நாள் பயணமாக இந்தியா வந்திருக்கும் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேச்சுவார்த்தை. இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்க கோரி பிரதமருக்கு முதலமைச்சர் MK Stalin கடிதம். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமரிடம் இதுகுறித்து பேசும்படியும் முதலமைச்சர் வலியுறுத்தல். அமெரிக்க அதிபர் டிரம்பை பார்த்து பிரதமர் மோடி பயப்படுகிறார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சனம். ஆபரேஷன் சிந்தூர் குறித்த டிரம்பின் கருத்துக்கு மோடி ஏன் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்றும் கேள்வி. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் சட்டப்படி நடத்தப்பட்டதா? தேர்தல் ஆணையம் பதில் அளிக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவு. சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட மசோதா தொடர்பாக ஆளுநரின் பரிந்துரைகளை நிராகரிக்கும் தீர்மானம் பேரவையில் நிறைவேற்றம். மசோதா மீது கருத்துக்களை தெரிவிக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு வழங்கப்படவில்லை என முதலமைச்சர் MK Stalin விளக்கம். ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அனுமதி அளிக்காது. சட்டப்பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு திட்டவட்டம். தீபாவளி திருநாளையொட்டி கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு 20% போனஸ் தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. கூகுள் நிறுவனம் தமிழ்நாட்டிற்கு வராமல் ஆந்திராவிற்கு சென்றதில் அதானியின் பங்கு உள்ளது. சட்டப்பேரவையில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா பதிலுரை. பாக்ஸ்கான் நிறுவனம் தமிழ்நாட்டில் 15,000 கோடி ரூபாய் முதலீடு செய்திருப்பதாக மீண்டும் அறிவிப்பு. துபாயில் கோலாகலமாக தொடங்கிய குளோபல் வில்லேஜ் கண்காட்சி. ஒளிவெள்ளத்தில் மின்னும் அரங்குகளை கண்டு ரசித்த மக்கள். விசாகப்பட்டினத்தில் நடைபெறும் மகளிர் உலகக்கோப்பை லீக் போட்டியில் ஆஸ்திரேலியா பந்து வீச்சு. டாஸ் வென்ற வங்கதேசம் அணி பேட்டிங் தேர்வு.